மகிழ்வித்து மகிழ். நீங்கள் செய்த துரோகம் ஒரு நாளும் உங்களை மன்னிக்காது. இதற்கு உடையாக இருந்தவர் தலைமுறை இல்லாமல் போகும். தவறான வழியில் சேர்த்த செல்வமும் தகுதியில்லதாவரின் நட்பும் ஒரு நாள் உன்னை தலைகுனிய வைக்கும். சேமித்து வைத்த கர்மாவெல்லாம் எப்படியெல்லாம் விலகும் தெரிந்து கொள்ள நீங்கள் என்ன கொஞ்சமா பாவம் செய்தீர்கள்? தலைமுறை அழிந்த பிறகுதான் கர்மா எல்லாம் கழியும். கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள். குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள். தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள். வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். 100 சாதனைகள் பார்த்தான். அம்மானா சும்மாவா? உபாத்தியாயரைக் காட்டிலும் 10 மடங்கு உயர்ந்தவர் ஆசாரியன். உபாத்தியாயாத்தசாரிய. ஆசாரியனைக் காட்டிலும் 100 மடங்கு அப்பா. ஆச்சாரியானாம் சதம்பிதா. அப்பாவைக் காட்டிலும் 1000 மடங்கு தாய் உயர்ந்தவள். சஹஸ்ரேன பிதுர்மாதா. மிக உயர்ந்தவள் தாயே. கௌரவேனாதிரிச்சதே. எதிரியாக இருந்தால் தோற்றாலும் ஒரு கை பார்த்து விடலாம். நாமே பெற்று எதிரியாக வளர்த்ததை என்ன செய்ய? நீ நீயாக வாழ்ந்தால் உனக்கு யானை பலம். நீ வங்கிகளிலோ அல்லது தனி நபரிடமோ கடன் வாங்கி வாழ்ந்தால் நீ நீயாக வாழவில்லை, அடுத்தவர்களுக்காக அடிமை வாழ்க்கை வாழ்கின்றாய் என்றே அர்த்தம். இன்றைய காலத்தில் பொருளாதாரம் முன்னேற்றமாகவில்லை என்றாலும் உங்கள் கைமீறி செலவு ஆகாமல் பார்த்து கொண்டாலே போதும், நிம்மதியாக வாழ்ந்துவிடலாம். முன்னோர்கள் சிந்தனைவாதியாகிறான். சூழ்நிலைகளில் சிக்கி தோல்வியை சந்தித்தவன் தத்துவவாதியாகிறான். சூழ்நிலைகளின் சகஜங்களை உணர்ந்து சூட்சுமத்தின் மூல தத்துவம் உணர்ந்தவன் ஞானியாகிறான். ஞானி என்பவன் ஞான் நீ என்பதில் சமன் கண்டவன். ஆம், எச்சமனும் எளிதில் சாத்தியமாகுமோ சுவாமி? அறிவு சான்ற ஞானியும் தனது சுய இயற்கையின்படி செயல்படுகிறான். அடக்குமுறையினால் எதனைச் சாதிக்க முடியும்? கால நேரம் பார்த்து எதையோ எதையோ செய்கிறாய். நிற்காமல் உன்னுள் இயங்கி இயக்கிக் கொண்டுள்ள உயிரான சிவத்தை அறியாமல் காலமும் நேரமும் மட்டுமே மாயையில் உம்மைன் பயணிக்க வைத்து முன்னம் அறிய வேண்டிய சிவத்தை வயதை கடந்துதான் அறியவிடும். சிவத்தை அறிய காலமும் நேரமும் உண்டாக்கிக் கொண்டால் நீ அறிவது சிவமல்ல மாயா. அனைத்தையும் கடந்த எல்லையற்ற பரம்பொருளான சிவத்தை நேரத்தில் அடக்க முடியாது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். உயிருள்ள போதே சிவத்தை அறிந்தால் சவமாகாமல் பயணிக்கலாம். கடைசி காலத்தில் கடவுள் அறிவதென்பது கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்கர் செய்து என்ன பலன் என்பதைப் போலதான்.